ஆனால் பவுலின் லட்சியம் என்ன? பவுலின் லட்சியம் என்ன? அவர் சொல்லுகிறார், பந்தய பொருளுக்காக. அவருடைய லட்சியம் என்னம்மா? பந்தய பொருள். எம்மா எதென்ன பந்தய பொருள்? எப்ப இதுவரைக்கும் நான் அவருடைய சித்தத்தை பூமியில செய்கிறவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற பலன், ஆண்டவர் வைத்திருக்கிற பலன் அந்த இடத்துல வருமா? அவர் எதிர்பார்த்த பந்தய பொருள் என்ன? பந்தய பொருள் என்ன? படிங்க பாருங்க. நல்ல போராட்டத்தை, ஓட்டத்தை, விசுவாசத்தை. அடுத்து என்ன சொல்ல? இது முதல் சொல்லுங்க, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மனிதனுடைய லட்சியம் என்ன? இந்த மனிதனுடைய குறித்த தேவனுடைய லட்சியம் என்ன? புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் இயேசுவை சொல்ல வேண்டிய ஒரு மனிதன். இது தன்னில் நிறைவேற வேண்டிய தேவனுடைய லட்சியம். அதே நேரத்துல தன்னுடைய லட்சியம் என்ன? தன்னுடைய லட்சியம் என்ன? பெரிய பாஸ்டர் ஆகிறதோ, பெரிய ஆலயத்தை கட்டுவதோ, ஒரு பெரிய அறியப்படுகிற ஒரு தேவ மனிதன் ஆகிறதோ அல்ல. இந்த மனிதனுடைய ஒரே லட்சியம் அந்த ஜீவ கிரீடமாகிய அந்த நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்வதே அந்த மனிதனுடைய மிகப்பெரிய லட்சியம். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், இந்த உலகத்துல நிறைய காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம், நிறைய காரியங்களுக்காக உபவாசிக்கிறோம், நிறைய காரியங்களுக்காக தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம். ஆனால் நமது வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியம் என்ன? ஆமென், ஸ்தோத்திரம். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஜீவ கிரீடம், நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஜீவ கிரீடம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய ராஜ்யத்தில் நம்மை நியாயம் விசாரித்து நமக்கு பலன் கொடுக்கும் பொழுது அந்த கோடான கோடி தூதர்களுக்கு முன்னே ஆண்டவர் நம்மை பெருமை பாராட்டி நம்முடைய சிரசிலே ஒரு ஜீவ கிரீடத்தை வைப்பார். பாருங்க, எத்தனை பேருக்கு அந்த கிரீடத்தின் மேல விருப்பம் இருக்கிறது? அல்லேலூயா. இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைக்கிற எல்லா கிரீடங்களும் லிமிட்டெட் தான். எல்லா கிரீடங்களும் அழிந்து போகிற கிரீடங்கள். இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கிற எல்லா உயர்வுகளும் அழிந்து போகிற உயர்வுகள். பரலோக ராஜ்யத்துல இயேசு நமக்கு வைத்திருக்கிற அந்த ஜீவ தம்பி ஒரு கிரீடத்தை போடுவீங்களா? ஒரு கிரவுன் போடுங்க பார்க்கலாம். ஒரு நல்ல கிரீடத்தை, ஆமா அதுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நல்ல ஒரு நல்ல கிரீடத்தை ஆண்டவர் நம்ம தலையில வைப்பார். அந்த ஜீவ கிரீடத்திற்காகத்தான் இந்த மனித லட்சியத்தை இலக்கை நோக்கி அவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா.
இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுடைய கேட்டீங்களாமா, நம்ம நல்லா படிக்கணும், நல்லா வீடு வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், நல்லா வாழணும், இப்படியே இருக்கே தவிர எல்லாம் அழிந்து போகிற அதுதான். அல்லேலூயா. Very good, very good. உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்குதா இல்லையா? இது மாதிரி ஒரு கிரீடத்தை ஏசப்பா நம்ம தலையில வைப்பா. அந்த கிரீடத்துக்காகத்தான் இவ்வளவு பாடுகள். உங்கள்கிட்ட போய் சொன்ன பாரு, ஒரு அல்லேலூயா சொல்லி இருக்கலாம், ஒரு கை தட்டி இருக்கலாம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இருக்கலாம். உங்களுக்கு இது வேண்டாமா? பாஸ்டர், நாங்க ஏற்கனவே ஒரு 1000 ரூபாய் போல கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்கி வச்சிருக்கேன், அதை கொண்டு வருவேன். நான் கண்டிப்பா சொல்லுகேன், இந்த ஹெல்மெட் அங்க வேலைக்கு ஆகாது. அங்க என்ன நீங்க டூ வீலர் ஓட்டவா போறீங்க? கிடையாது. அப்போ இந்த பூமியில் இருக்கிறவைகள் அல்ல, நமக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த வாடாத கிரீடம், அந்த நிலையான ஜீவ கிரீடம், அந்த கிரீடத்தை நம்ம ஆண்டவர் வைப்பார். அதுதான் சொல்ல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டு, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அன்னைக்கு பரிசுத்தவான்கள் எல்லாம் இது மாதிரி கிரீடங்களை வகி தம்பியில வச்சுக்கிட்டே இருப்பாங்க, வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுல முத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா? அது இப்படித்தான் இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன்ப்பா. இது ஒரு கிரீடம், இதுல முத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா? முத்துக்கள் இருக்கா? இருக்குது இல்ல. இந்த ஒவ்வொரு முத்துக்களும் என்ன தெரியுமா? நம்ம பூமியில் இருக்கும் பொழுது இந்த தம்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர், இவருக்கு இயேசுவை குறித்து சொல்லி அவரை விசுவாசத்திற்குள்ளே கொண்டு வந்து அவர் ரட்சிக்கப்படும் பொழுது நம்ம பரலோகத்துல நம்ம கிரீடத்துல என்ன கூடுது? ஒரு முத்து கூடியது. ஆமா, அதனாலதான் இந்த உண்மை அறிந்தவர்கள் தான் ஓடி ஓடி ஊழியம் செய்வாங்க, ஓடி ஓடி ஊழியம் செய்வாங்க. நம்ம தலையில சில ஆட்கள்கிட்ட இருக்கிற முத்து ஹெல்மெட் போலயே இருக்கும், முத்தே இருக்காது, அது ஒரு சட்டி கமத்தின போலே இருக்கும். உடனே இவன் கேட்பான், ஆண்டவரே நீர் இதை மட்டும் அது உனக்கு இதே கூடுதல் இல்லை, நீ வந்து ஊழியம் செய்ததில்லை, நீ ஒரு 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 வீடு சந்திக்க போனதில்லை, ஒரு ஆத்மாவுக்கு இயேசு நல்லவர்னு சொன்னதில்லை, காலையில எழும்பணும், காலமாடு மாதிரி திங்கணும், உன்னை பாட்டுக்கு வேலைக்கு போகணும், மறுபடியும் வரணும், மறுபடியும் திங்கணும், குப்புற படுக்கணும், ராத்திரி கொரட்டை விடணும், காலையில எழும்பணும், மறுபடியும் திங்கணும், இப்படியே நீ போயிட்டு இருந்ததுனால உனக்கு ஒன்லி ஹெல்மெட் தான். டேய், உனக்கு ஹெல்மெட்ல என்ன இருக்காது? முத்து இருக்காது. ஆனா சில பிள்ளைகள் என்ன செய்வாங்க தெரியுமா? கிடைத்த நேரத்துல பாம்பை வழியில வச்சு இயேசு உன்னை நேசிக்கிறார் பிரதர் அப்படின்னு சொல்லி இருப்பான். அந்த மனிதனுக்கு ஆண்டவரை குறித்து சொல்லி அவனை கிறிஸ்துவண்டை நடத்தும் பொழுது உன்னை பரலோகத்துல சொல்லுவார், ஆண்டவர் பிள்ளைய பாருடா, அவன் சுவிசேஷத்தை அறிவிக்கிறான், அதனால அவனுடைய கிரீடத்துல ஒரு முத்தை கூட. அதுவும் இல்ல ஆச்சரியம் என்ன தெரியுமா? நீங்க கர்த்தருக்குள்ள கொண்டு வரீங்கல்ல, அவன் என்ன மாதிரியோ உன்ன மாதிரியோ ஒரு பாஸ்டர் ஆகி அவனால மகிமை உண்டாச்சுன்னு வைங்க, நம்ம முத்து இப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்காது, அவன் கலர் கலரா வைப்பார்.
அல்லேலூயா. நீங்க உருவாக்குகிற ஒருத்தன் அப்படி ஒரு ஆமா, நான் ஒண்ணு சொல்றேனே, அதாவது அந்திரேயா தெரியுமா? அந்திரேயா, இந்த அந்திரேயாவுக்கு ஒரு கேரக்டர், ஐ மீன் ஆளு பிடிச்சு கொடுக்கறது அவருக்கு வேலை. என்ன வேலை? ஆளு பிடிச்சு கொடுப்பார். என்ன தெரியுமா? எப்பா சாப்பாடு விளம்புறதுக்கு ஒரு 2 பேர் வேணும். உடனே பாப்பார், ரொம்ப கை நீளமா இவன் எல்லாம் இருக்கான். உடனே கொண்டு இன்னும் இருக்க 2 பேர் இருக்கான். இந்த ஆளு கடைசி வரைக்கும் ஒண்ணும் செய்யலை, அது வேற. ஆனா அவர் செய்த பெரிய வேலை ஒரு பேரும் விட மாட்டார். குரு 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 நேரம் கொண்டு விட்டுருவார். அதே மாதிரிதான் தோத்துறோம். ஏய், உங்கள்கிட்ட ஏதாவது பிள்ளைகள் இங்க பாத்தீங்களா, இப்பதான் புதுசு புதுசா வருது, புதுசு புதுசா நிறைய முத்துக்கள் இருக்குல்ல இது. ஆமா, கலர் கலரா டிசைன் டிசைனா வருது. நம்ம வாழ்க்கையில பரலோகத்துல ஏசப்பா தருகிறது நிறைய இருக்கிற மக்களே. அழகா அழகா. ஆமே. Very good, thank you தம்பி. இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும், எனக்கு யூஸ் ஆகும். அப்ப நீங்க நல்லா கவனிங்க. அந்திரேயாட்ட கேட்கிறாரு, எப்பா யாரிடத்து அப்பம் ஏதாகிலும் இருக்கிறதா, உங்களிடத்துல சாப்பிடுவதற்கு ஏதாகிலும் இருக்குதான்னு. உடனே அவன் யாரை கூட்டிட்டு வரா சொல்லுங்க? ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு வந்தது யாரு? சரி, அந்திரேயா கூட்டிட்டு வரானா, அந்த பிள்ளைகளிடத்துல இருந்த அப்பமும் மீனும் எத்தனாயிரம் பேருக்கு பயன்பட்டுச்சு. உடனே ஆண்டவர் சொல்லுவார், அந்திரேயாவுக்கு நம்ம செய்ய சொன்னோம்ல அந்த கிரீடத்துல 2 கல்லு கூட வையையா ஐயா, இவன் கொண்டு வந்ததே கொண்டா, அவன் தோத்தர் கொடுக்கிற பிள்ளையா பார்த்து கொண்டு வந்தான் பாரு, அதனால 2 கல்லு கூட வைத்தான். சரி, ஆமென், ஸ்தோத்திரம். இவர் அந்திரேயா இயேசுவா பாக்குறார். உடனே இவர் என்ன சொல்றார்? இங்க பாரு, பேதுருவை யார் கூட்டிட்டு வர்றா? அந்திரேயா தான். வழியில போறார், ரொம்ப சந்தோஷமா ஆனந்த பாடல் போறார். உடனே பேதுரு அங்க இருந்து, என்ன நீ ஒரு நாள் இல்ல மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியே அப்படின்னு கேட்டா, அதுவா, நான் மேசியாவை பார்த்தேன். என்னது? மேசியாவை பார்த்தேன். அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆமாடா, மேசியாவை பார்த்தேன். முடியா, நீனும் வந்து பாருன்னு கையோட கூட்டிட்டு வந்துட்டான். கையோட கூட்டிட்டு வந்து, இங்க பாரு, இவர் தான் மேசியா. உடனே அவங்க 2 பேருக்கு இடையில தொடர்பு ஏற்பட்டு இந்த ஆள் போயிட்டான். இவர் கூட்டிட்டு வந்தவருக்கு வந்து இவருக்கு பிரசிடண்ட் ஆயிட்டார். கூட்டிட்டு வந்தவர் யாரு? அந்திரேயா. கூட வந்தவர் யாரு? பேதுரு. அப்புறம் சபைக்கு தலைவர் யாரு? அப்ப நான் சொல்றேன், பேதுருவை விட அந்திரேயாவினுடைய கிரீடத்துல முத்து இருக்கும் மக்களே.